ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் பொண்ணு வாஃபல் வேணும்னு சொல்லி கேட்டு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அப்பாவும் பொண்ணும் தான் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு வந்து ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு எக்கு எடுத்துக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பால் பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் வந்து பால். இதுக்கு வந்து ஆயில் வந்து ஒரு முந்நூறு மில்லி லிட்டர் ஆயிலும் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து சர்க்கரை வந்து ஒரு நூறு கிராம் சர்க்கரையும் எடுத்துக்கிட்டாங்க. இது எல்லாமே வந்து மெஷர்மெண்ட் பார்த்து வச்சு அளந்து எடுத்து தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எக்கும் அந்த எடுத்துக்கிட்ட சர்க்கரையும் வந்து நல்லா பீட் பண்ணணுங்க. ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா பீட் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நுரத்துட்டே நல்லாவே வந்து நல்லா கலக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால், அதுக்கப்புறம் மைதா மாவு, இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இடையில வந்து என் பொண்ணு நான் தான் செய்வேன்னு சொல்லி அவளும் வந்து இடையில வந்து கலக்கிட்டு இருந்தான். இது எல்லாமே நல்லா அடித்து ஃபுல்லாக வந்து கலங்கினதுக்கப்புறமா இது வந்து ஆக்சுவலாக வாஃபிள் மேக்கிங் வந்து எங்ககிட்ட இல்லை, இருந்துச்சுன்னா அதில் நம்ம போட்டு எடுத்துருந்துருக்கலாம். அதுக்கு பதிலாக நாங்கள் cake பண்ணக்கூடிய அந்த ட்ரேயில் தான் வந்து செஞ்சோங்க. அதிலே நல்லா ஊற்றி த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி வந்து ஃபேரன்ஹீட்டில் வந்து நம்ம அவனில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் தான் நாங்கள் வச்சு எடுத்தோங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து நல்லாவே டேஸ்ட்டாக, அது பயந்துகிட்டே இருந்தோம். வாஃபல் இல்லாமல் நம்ம கேக்கில் செய்கிறோமே நல்லா வருமா அப்படின்னு பயந்துட்டு தான் இருந்தோம். ஆனால் இதுவுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக தாங்க வந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிது, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.